கையில் பிடிச்சி பிடிச்சி
ஏன் பொழப்பா இருந்த
முள்ளு எல்லாம் பூரா காய்.
வேடி போகிறது
முழுங்கிருச்சா?
கருப்பு தெரிகிற இடத்துல வீசுறோம் கொடுக்காத.
இங்கே தான் நிற்கிது.
அந்த நேரம் எக்கச்சக்கமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம்,
எங்கேங்க
அந்த பக்கம் மேலே.
மேலே போயிடுச்சா?
அந்த நேரம் மேலே லவக்கணும் உள்ள போச்சு எல்லாம் இருக்குது.
கடி போடுறாரு உங்களுக்கு வந்து நமக்கு சாரமில்லைன்னு
டேஸ்ட் பார்க்குது. திங்கலாமா வேண்டாமா?
அங்கே வருகிற மச்சான் உயர்த்தலாம்.
இதான் வருது.
எப்படி மேலே போட்டவங்க வீட்டுக்கு போட்டால் தான் பிடிக்கும்.
அட
முகரிலே போடணும்.
இது பிடிக்குது. அட
வெட்டுதான். ம்
இப்போ அங்கே போயிட்டு அப்படியே கீழே இந்த பக்கமே வந்துருச்சு எல்லாம்.
ம் வாசத்தரிக்கு வரும்.
ஆ.
அப்புறம் கரைஞ்செல்லாம் தண்ணிக்குள்ள இருந்து அது சாரி இருக்குது.
தூண்டில் கீழே இறங்கவே இல்லை. கீழே இறங்கவே இல்லையே அப்புறம்.
ஹலோ ஓடிடுச்சு. ஹலோ பிடிச்சி அமுத்திருக்கலாம்.
பாசம் வலிக்குது. ஏறவே இல்லை கரும. இதுதான் நிற்குதுன்னு
நிற்குதா?
தூண்டில் உளுந்துட்டு போச்சுன்னா அது செம்மதிக்கு உழுவாதுல.
அது உளுந்துரும்.
உளுந்துரு. ம்.
எங்கே நிற்கும்?
தூண்டிலுக்கு அந்த பக்கம்
இல்லை.
ஒன்று இழுத்து தூண்டுக்குள்ள ஒருத்தன் குறைஞ்சிட்டான். ஒளி எப்படிங்க இருக்குது. சங்கம் கலந்துருச்சு.
ஒரு 3 கிலோ வருமா?
ஆ
இதுக்கு மேலே இன்னொரு தண்ணி வந்துருச்சுன்னா நான் இன்னும் நிறைய உற்பத்தி ஆயிரு.
ஏனா சரி.
ஆ சரி.